பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். நீதியமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும், எதிர்க்கட்சி எம்பி வலியுறுத்தல். யாழில் விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம், அமைச்சரின் அறிவிப்பு. அனுரவை இயக்குவது ரணிலின் கட்டளையா? சபையில் எழுந்துள்ள கேள்வி. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை, உடன் பதவி விலகுங்கள் கொந்தளித்த சாணக்கியன். தொடருந்து மோதி யானை கூட்டம் பலி, துண்டிக்கப்பட்ட போக்குவரத்து. கனடாவில் வீடு விற்பனை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். புதிய டிஜிட்டல் விசா முறை அறிமுகப்படுத்திய முக்கிய நாடு, வேலையற்றோருக்கு மகிழ்ச்சி தகவல். நாட்டில் நாளொன்றுக்கு 3 பேர் 4 பேர் வரை வாய்ப்புற்று நோயால் உயிரிழப்பதாக வாய்வழி மற்றும் முக அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் வருடாந்தம் 2000 முதல் 3000 புதிய வாய்ப்புற்று நோயாளிகள் கண்டறியப்படுவதாக அவர் கூறியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களிடமும் வாய்ப்புற்று நோய்க்கான அறிகுறிகள் காணப்படுவதாக வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் நீதிமன்றத்தில் நீதிபதியின் முன்னிலையில் சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் காலத்தில் மக்களை ஏமாற்றியதை போன்று வரவு செலவு திட்டத்திலும் மக்களை தேசிய மக்கள் சக்தி ஏமாற்றியுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது மலினப்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடுவீதியில் மனித படுகொலைகள் இடம்பெறுகிறது. இலங்கையில் முதன்முறையாக நீதிமன்றத்துக்குள் நீதிபதிகள் முன்னிலையில் குற்றவாளி கூண்டில் உள்ள சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் கடந்த காலங்களை பற்றியும் தேசிய பாதுகாப்பு பற்றியும் மார்த்தட்டி பேசுவார்கள். தற்போது நிலைமை எவ்வாறு உள்ளது? இவ்விருவரும் பதவி விலக வேண்டும். தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வாய்ச்சொல் வீரர்களாகவே உள்ளார்கள். எந்த பிரச்சனைகளுக்கும் இவர்களால் தீர்வு முன்வைக்க முடியாது என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகம் விரைவில் திறக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். புதிய பணிமனையை திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்காக கொழும்பு கோட்டை முதல் பத்திரமுல்லை வரை இலங்கை போக்குவரத்து சபை இரவு நேர பேருந்து சேவையும் நடத்தப்படுகிறது. இதன்போது கடவுச்சீட்டுக்கான அவசர தேவை கொண்டவர்கள் மாத்திரம் பணிமனைக்கு வருகை தந்து பெற்றுக் கொள்ள முடியும். மேலும் தற்போது போதுமான கடவுச்சீட்டுகள் கையிருப்பில் உள்ளமையால் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகள் எதனையும் அரசாங்கம் திருத்தம் செய்யவில்லை. பயமா அல்லது தெரியாதா அல்லது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்டளையா என்பது தெரியவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: அரசாங்கம் சிறந்த முறையில் செயற்படும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். இருப்பினும் இந்த அரசாங்கமும் கடந்த காலங்களைப் போன்றே செயற்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் அனைத்து பரிந்துரைகளும் சிறந்தது என்று நாங்கள் குறிப்பிடவில்லை. நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைய செய்யும் தேவை நாணய நிதியத்துக்கு கிடையாது. நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுடன் முன்னேற்றம் அடைந்த நாடுகளும் உள்ளன, வீழ்ச்சியடைந்த நாடுகளும் உள்ளன. ஆகவே நாணய நிதியத்தின் வழிகாட்டலுடன் நமக்கான பொருளாதார திட்டங்களை நாமே வகுத்துக் கொள்ள வேண்டும். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மக்களுக்கானது என்று குறிப்பிடுகிறது. உண்மையில் இதனை மக்களை ஏமாற்றும் வரவு செலவு திட்டம் என்றே குறிப்பிட வேண்டும். மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். மக்களிடம் உண்மையை குறிப்பிடுங்கள். அரசு சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு 345 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. 15,000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 5,900 ரூபாய் கிடைக்கப்பெறும். அரசு சேவையில் சுமார் 14 லட்சம் உத்தியோகத்தர்கள் உள்ளார்கள். அவர்களில் 51% கீழ்நிலை உத்தியோகத்தர்கள் ஆவர். மறுபுறம் தனியார் துறையில் 60 லட்சம் பேர் உள்ளார்கள். இவர்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்கள் ஏதும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு எவ்வித தீர்வும் முன்வைக்கப்படவில்லை. அரிசி மற்றும் தேங்காய் மாபியாக்களை தோற்கடிப்பதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2025 ஜூன் 2ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிவு 10 துணைப்பிரிவு 1 பந்தி ஆல் வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMH அபேரத்னவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி 27 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 274 பிரதேச சபைகள் இவ்வாறு பட்டியலிடப்பட்டுள்ளன. மேலும் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்களை ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையகம் பரிசீலித்து வருகிறது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க என மோசமான ஆட்சியாளர்களாக இனங்காணப்பட்ட காலங்களில் கூட இவ்வாறான ஒரு கொலை சம்பவம் இடம்பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர்களின் காலத்தில் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டினுள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படவில்லை என்றும் இவ்வாறான சம்பவங்கள் மூலம் அந்த அரசாங்கம் ஒரு செயல்திறன் இல்லாத அரசாங்கம் என மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இதற்கான பொறுப்பை ஏற்று பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய அமைச்சர் ஒருவர் பதவி விலகினால் மாத்திரமே நாட்டில் பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். புதுக்கடை நீதிமன்றத்தினுள் வைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ இன்று கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இரா சாணக்கியன் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். கடுகதி தொடருந்தில் யானை கூட்டம் மோதியதால் மட்டக்களப்பு மார்க்கத்தின் தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து கல்லோயா பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தில் 5 காட்டு யானைகள் பரிதாபமாக இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் அதிகாலை யானை கூட்டம் ஒன்று மோதியதில் தொடருந்து தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மார்க்கத்தில் தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு இயக்கப்படவிருந்த புலதிசு தொடருந்து ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தடம்புரண்ட தொடருந்து இயந்திரத்தை மீள தடமேற்றுவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கனடாவில் வீடுகளின் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்த தகவல்களை கனடிய வீட்டுமனை ஒன்றியம் வெளியிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் வீடுகளின் விற்பனையானது கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது 3% குறைவடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் வீடுகளின் விற்பனை ஜனவரி மாதத்தில் 2.9% அதிகரித்துள்ளது. வரி விதிப்பு, வட்டி வீதம் போன்ற காரணங்களின் அடிப்படையில் வீடுகளின் விற்பனை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த டிசம்பர் மாதம் வீடுகள் விற்பனை தொடர்பான பட்டியலுக்கு சேர்க்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை 11% அதிகரித்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் புதிய டிஜிட்டல் விசா முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெர்மன் அரசாங்கம் அதன் கன்சோலர் சர்வீஸ் போர்ட்டலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் உலகம் முழுவதும் உள்ள விண்ணப்பதாரர்கள் விசா விண்ணப்பங்களை நிகழ்நிலையில் பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய டிஜிட்டல் விசா முறை ஜெர்மனியில் வேலை, கல்வி மற்றும் பயிற்சிக்கான விசாக்களை விரைவாக அனுமதிக்க உதவுகின்றது. ஜெர்மனியில் தொழிலாளர்களுக்கான கடும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டு ஒன்றுக்கு குறைந்தது 4 லட்சம் திறமையான பணியாளர்கள் தேவைப்படுவதாக வெளியுறவு அமைச்சர் அனலேனா பெயர்போக் தெரிவித்துள்ளார். சமூகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து உறுதிப்படுத்துவதற்காக அதிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த புதிய டிஜிட்டல் விசா முறையை விரைவாகவும் எளிமையாகவும் உலகளாவிய திறமையான பணியாளர்களுக்கு ஜெர்மனியில் வேலை வாய்ப்புகளை தரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.